எங்கே ஓப்பன் பார்த்தீங்கன்னு சொன்னால் கனடாக்கில் தான். கனடாவில் வந்து ஒரு அண்ணா கேட்டிருக்கிறார். வாங்க நாங்கள் அந்த அண்ணா என்னென்ன பொருள்கள் கேட்டுக்கிறேன்னு சொல்லி நாங்கள் பார்க்கலாம். இதில் வந்து ரெண்டு கிலோ தட்டை வடை கேட்டிருக்கிறார். இது வந்து பாருங்க என்ன அழகாக இருக்குதுன்னு சொல்லி இனிமேல் அங்கே போய் சேர எப்படி உடைய போகுதுன்னு எனக்கு தெரியாது. அதோட இஞ்சால மரவள்ளி சீவல் ரெண்டு ஒரு கிலோ. மற்ற இது வந்து கருவாப்பட்டை. மற்ற இங்கே எள்ளுப்பா பெனங்கட்டி எள்ளுப்பா செய்து வச்சிருக்கிறேன். மஞ்சள் முறுக்கு ஒரு கிலோ. இஞ்சால வந்து கருவாடு ரெண்டு விதமான கருவாடு தான் வேண்டி வச்சிருக்கேன். ஆனால் எல்லாமே ஒரே டேஸ்ட்டாக இருக்கும், சின்ன பெருசுன்னு சொல்லி இருக்கும். இஞ்சால கறித்தூள் மூன்று கிலோ. இவ்வளவு தான் அந்த அண்ணா கேட்டிருக்கிறார். இதே மாதிரி பொருட்கள் உங்களுக்கு இந்த வேணும் நீங்கள் நினைச்சிங்கன்னு சொன்னால் நாங்கள் போடுற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஓகே, நம்ம போய் நாங்கள் என்ன சாப்பாடு போய் பார்த்துருவோம்.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் தர்மினி. நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்கள் நல்ல சுகமாக இருக்க வேணும்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து நல்ல மழை காற்று எல்லாமே கொட்டி கொண்டிருக்குது. என்னென்னு சொன்னால் அதோட எல்லாருக்குமே காய்ச்சல் கொஞ்சம் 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 லைட்டாக சளி தாடி வேணும்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் ஆரம்பிக்குது. என்னென்னு சொன்னால் இந்த குளிர் ஆத்தே என்ன குளிர் என்ன மழை. அப்போ இன்றைய தினம் நாங்கள் இந்த மழையோட என்ன சாப்பாடு செய்ய போகிறோம்னு சொன்னால் கறி பனிஸ் தான் இன்றைக்கு உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். அதாவது கரண்டும் நின்று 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 வந்து கொண்டே இருக்கிறதால என்னென்ன செய்ய போதும் எனக்கு தெரியாது. ஆனால் இன்றைக்கு எப்படியோ நான் கறி பனிசை தான் இன்றைக்கு செய்ய போகிறேன். என்னென்னு சொல்கிறது, இப்போ எல்லோருக்குமே கறி பனிசண்டா தெரியும் தானே. என்ன கறி, நான் வந்து உருளைக்கிழங்கு பிரட்டெல்லாம் வச்சு செய்ய போகிறேன். அதாவது நீங்கள் டின் மீன் வைக்கலாம், முட்டை வைக்கலாம், சீனி சம்பல் வைக்கலாம், எல்லாமே இந்த பனிசில் வச்சு நீங்கள் செஞ்சு சாப்பிடலாம். நான் வந்து உருளைக்கிழங்கு க பிரட்டல் வச்சு தான் இன்றைக்கு இந்த கறி பனிசை செய்ய போகிறேன். வாங்க இப்போ நாங்களும் இந்த கறி பனிசை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி யாராவது எங்களோட வீடியோக்குள்ளே புதுசாக வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல வந்து நாங்கள் மா எடுத்துருக்குறோம். மா வந்து பச்சை கோதுமை மா. இந்த கப்பால் ரெண்டு கப் பச்சை கோதுமை மா எடுத்துருக்கிறேன். இஞ்சால வந்து சீனி கொஞ்சமாக போடுங்க. மற்றது ஈஸ்ட் வந்து அதுவும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக போட்டுக்கொள்ளுங்க. இஞ்சால வந்து உப்பு. இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருட்கள். மற்றது வந்து நாங்கள் மெல்லிய நிழல் சூட்டு தண்ணியில் தான் இந்த மாவை குழைச்செடுக்க போகிறோம். முதல்ல நாங்கள் இந்த மாவை வந்து நல்ல வடிவாக அரிச்செடுப்போம். எப்பவும் நாங்கள் மாவை அரிச்செடுக்கிறது நல்லது தானே. இந்த மாதிரி வடிவாக அரிச்செடுப்போம்.
இப்போ வந்து நாங்கள் வடிவாக மா எல்லாம் மரித்து எடுத்துட்டோம். ஈஸ்ட்டை போட்டுக்கொள்ளுவோம். அதோட வந்து சீனி கொஞ்சமாக போடணும். அப்போ தான் எங்களுக்கு அந்த மாவு வந்து நல்லா சொப்டாக வரும். அதுக்காக தான் இந்த சீனி போடுறது. தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்ளுவோம். அப்படியே கலந்து விடுவோம். சில பேர் வந்து முட்டைகள் போட்டு செய்வினம், பால் விட்டு செய்வினம். நான் அதொன்றுமே இல்லாமலுக்கு தான் இதை நான் செய்கிறேன். மரக்கறியில் பனஸ் அப்படி செய்கிறபடியாக சில பேர் வந்து முட்டைகள் எல்லாம் வேறு மீ டின் மீன்கள் எல்லாமே பாவிப்பினோம். ஓகே, இப்போ வடிவாக நாங்கள் கலந்து விட்டுட்டோம். இன்னும் வந்து இளஞ்சூட்டு தண்ணியில் நாங்கள் இந்த மாவை பிணைஞ்செடுக்க வேணும். அளவளவாக தண்ணி ஊற்றி பிணைஞ்செடுக்கணும். இந்த மாதிரி வடிவாக பிணைஞ்செடுங்கோ. நீங்கள் ரொட்டிக்கு மா குழைக்கிற மாதிரி தான். பாருங்க, இந்த மாதிரிக்கு பிணைஞ்சு எடுத்ததுக்கு பிறகு நாங்கள் கொஞ்சமாக பட்டர் போட்டுக்கொள்வோம். அதையும் இந்த மாவோட சேர்த்து வடிவாக பிணைய வேணும். இப்போ வந்து இந்த நாங்கள் இந்த மாவை நல்ல வடிவாக பிணைஞ்சு எடுத்துட்டோம். பாருங்க, இந்த பட்டரும் நல்ல வடிவாக பிணைஞ்சு எடுத்து இப்படி மாவை வந்து நல்ல வடிவாக நாங்கள் இப்படி அடிச்செடுக்கணும். எவ்வளோ சொப்ட் ஆகுறோமோ அவ்வளோத்துக்கு எங்களுக்கு இந்த மாவை வந்து நல்ல வடிவாக சொப்ட் ஆகும். திருப்பி நாங்கள் வேறு ஒரு ரேக்கு இந்த மாவை மாற்றிக்கொள்வோம். இந்த மாதிரி வடிவாக அமர்த்தி பிணைஞ்செடுங்கோ. அப்படி உங்களுக்கு மாவு வந்து ஒட்டுதுன்னு சொன்னால் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயோ நீங்கள் பாவிக்கிற எண்ணெயில் கொஞ்சம் பூசிக்கொள்ளுங்கோ. இங்கே பாருங்க, நான் வந்து எண்ணெய் எதுவுமே ப போட இல்லை, பட்டரை மட்டும்தான் போட்டிருக்கிறேன். மாவு வந்து எவ்வளோ சொப்டாக வருதுன்னு சொல்லி நீங்களே பாருங்கோ. இந்த மாதிரி ஓகே பாருங்க, இந்த மாதிரிக்கு நல்ல வடிவாக உருட்டி எடுத்துட்டேன். மாவுன்ற சொப்டை பாருங்கோ, பாருங்க இந்த மாதிரி நல்ல சொப்டாக இருக்க வேணுமா. ஓகே, இந்த மாதிரி உருட்டி நாங்கள் எடுத்துகிட்டு தான் இதை நாங்கள் பீஸாக கட் பண்ண வேணும். இந்த மாதிரி உருட்டி எடுப்போம். நான் சொன்ன மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் போடுறேன்னு சொன்னால் போட்டுக்கொள்ளுங்க. ஓகே, இந்த மாதிரிக்கு நல்ல வடிவாக உருட்டி எடுத்தாச்சு. உருட்டி எடுத்த பிறகு நாங்கள் இதை ரெண்டாக அப்படியே கட் பண்ணுவோம்.
ஓகே, அதில் ஒரு உருண்டி எங்கால வச்சுட்டு ஒரு உருண்டையை வந்து நாங்கள் திருப்பவும் உங்களோட பன்ஸுக்கு ஏற்ற அளவுக்கு கட் பண்ணி எடுக்கணும். இப்போ வந்து இதை நாங்கள் நாலு பீஸ் ஆக்குவோம். இந்த மாதிரி நாலு பீஸ் ஆக்கிட்டு அதே மாதிரி அதையும் நாலு பீஸ் ஆக்குவோம். அதுக்கு பிறகு நாங்கள் கொஞ்சமாக கையில் எண்ணெய் கொஞ்சம் எடுத்துக்கொள்ளுவோம். எடுத்துகிட்டு ரெண்டு கையுக்கும் பூசிட்டு ஒரு உருண்டை எடுத்துக்கொள்ளுவோம். எடுத்து மெல்லிசாக இந்த மாதிரி எடுத்து இப்படி போல் ஷேப்புக்கு கொண்டு வந்து நாங்கள் ஒரு அரை மணித்தியாலம் அளவில் இப்படி வைக்க வேணும். இந்த மாதிரி இந்த மாதிரி எல்லா போல்ஸையும் எடுப்போம். ஓகே, பாருங்க, எட்டு பன் வந்திருக்கு. இப்போ நாங்கள் இதை மூடி விடுவோம். இப்போ வந்து எங்களுக்கு இது அரை மணித்தியாலம் அளவில் இருக்க வேண்டாம். இந்த பன்னுக்கு கறி வைக்க வேணும். நாங்கள் அது வைக்கும் அளவில் இந்த பன் அப்படியே இருக்கட்டுக்கு மூடி விடுவோம். இப்போ வாங்க நாங்கள் கறியை வைக்க ஆரம்பிக்கலாம். இப்போ வந்து நாங்கள் அடுப்பில் ஒரு சட்டி கொண்டு வச்சுக்கொள்ளுவோம். எண்ணெய் வந்து அளவாக ஊற்றி கொள்ளுவோம். எண்ணெய் கொதித்ததும் கொஞ்சமாக பெருஞ்சீரகம், அதோட நீங்கள் கடுகு போடுறோன்னா போட்டுக்கொள்ளுங்க, நான் போட இல்லை. வெங்காயம் அப்படியே வதக்கிடுவோம். அதோட கொஞ்சமாக கருவேப்பமில்லை. பாருங்க, இந்த மாதிரி வதங்கின பிறகு நாங்கள் உருளைக்கிழங்கை போட்டுக்கொள்வோம். அவிச்சு வச்ச உருளைக்கிழங்கு இந்த மாதிரி, அதுவும் கொஞ்சம் மசிச்சு விடலாம் நீங்கள். அதோட வந்து தேவையான அளவு உப்பு போட போகிறேன். கறிக்கு தேவையான அளவு உப்பு, அதோட மஞ்சள் தூள் கொஞ்சம், தனி மிளகாய் தூள் கொஞ்சம், உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரிக்கு நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. அப்படியே சேர்த்து கலந்துடுவோம். அப்படியே மசிச்சு விடணும் கிழங்க.
ஓகே, எங்களுக்கு வந்து கறி ரெடி ஆயிட்டுது. பாருங்க, பதினஞ்சு நிமிஷமாக வச்சோமா இப்படி பொங்கிட்டு பாருங்க. இந்த மாதிரி நல்லா பொங்கிட்டு இப்போ நாங்கள் இதால் ஒரு உருண்டையை எடுத்துக்கொள்ளுவோம். ஓகே, அடுத்து இப்போ என்னமோ பண்ணை செய்ய ஆரம்பிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் பூசிக்கொள்ளுவோம். அதில் இந்த உருண்டையை வச்சுட்டு நாங்கள் மெல்லமாக இப்படி தட்டிடணும். இப்படி தட்டி ரவுண்டாக தட்டி எடுப்போம். இந்த மாதிரி தட்டினா சரி. இப்போ வந்து நாங்கள் கறியை வந்து நடுவில் வச்சுக்கொள்ளுவோம். இந்த மாதிரி உங்களோட அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கறியை எடுத்துக்கொள்ளுங்க. இப்படி வச்சுட்டு நம்ம மடித்து கொள்ள போகிறோம். இப்போ வந்து நாங்கள் முக்கோண ஷேப்பில் மடித்து கொள்ளுவோம். இந்த மாதிரி இப்படி தூக்கி மடியுங்கோ. அதே மாதிரி இதையும் இந்த பக்கமாக தூக்கி இப்படி மடித்து கொள்ளுங்கோ. பார்த்தீங்களா, இந்த மாதிரி முக்கோண ஷேப் தானே. அதோட இந்த இந்த பக்கத்தில் கொஞ்சமாக இப்படி இப்படி கொஞ்சம் இழுத்துட்டு இப்படி செய்துக்கிட்டு இதை தூக்கி நாங்கள் அப்படியே மடிக்க போகிறோம். இதை கொண்டு வந்து இப்படியே மடிக்கிறோம். இந்த மாதிரி மடிக்கல பாருங்க, முக்கோண ஷேப்பில் வரும். அப்புறம் நாங்கள் இந்த கையாலேயே இந்த முக்கோண ஷேப்பை இப்படி செய்ய வேண்டியது பாருங்க, இந்த மாதிரி பார்த்தீங்களா. இப்போ வந்து நாங்கள் இங்கால கொஞ்சமாக எண்ணெய் பூசிட்டு இதை இங்கால வச்சுக்கொள்வோம். இப்போ வந்து நாங்கள் ரேக்கி வைக்கணும் இந்த மாதிரி. இப்போ அடுத்த உருண்டையே அப்படியே பன் போட்டு செய்து எடுப்போம். இந்த மாதிரி தட்டிட்டு அதே மாதிரியே கறியை வச்சு மலை மலாண்டு தட்டி எடுப்போம். இந்த மாதிரி எப்படி மடித்தோமோ அந்த மாதிரி முக்கோண ஷேப்பில் மடிச்சிடுங்கோ. பார்த்தீங்களா, இந்த முக்கோணி வருது, இந்த மாதிரி வரணும். அப்புறம் இந்த இதுக்குள்ளால கொஞ்சம் மாவை இந்த மாதிரி சுருக்கி எடுங்கோ. சுருக்கி எடுத்து தான் மடிக்கணும். அப்போ தான் எங்களுக்கு இது வந்து இப்படி விரிஞ்சிருக்கிறத வந்து ஒடுங்கி கொண்டு வரைக்குள்ளே நாங்கள் எடுத்து இப்படி மடிக்கலாம். இந்த மாதிரி பார்த்தீங்களா. அப்புறம் கையால் சேவ் பண்ண வேண்டியதான். பார்த்தீங்களா, இதே மாதிரி நாங்கள் எல்லா பண்ணையும் மல்ல மல்லாண்டு செய்தெடுப்போம். இப்போ வந்து நாங்கள் அவனில் வைக்கிற ரேக்கி வந்து கொஞ்சமாக எண்ணெய் பூசிட்டு நாங்கள் இந்த பண்ணை இதில் வைக்க போகிறோம். என்னென்னு சொன்னால் அங்கால இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த சரியான இதாக வரவா வராது. இப்போ வந்து நாங்கள் பண்ணொண்டை தூக்குவோம், அப்படியே ரேக்கி மாற்றுவோம்.
இந்த மாதிரி அடுத்த வண்ணையும் இப்படி வைப்போம். இடம் விட்டு வைக்க வேணும். இதில் வந்து நான் நாலு வண்ணோ மூன்று வண்ணோ வச்சு எடுக்க போகிறேன். இப்போ வந்து நாங்கள் அதே மாதிரி எல்லா வண்ணையும் டக்கு டக்குன்னு செய்தெடுப்போம். கறி அப்படி எப்படி மடித்து காட்டினானோ அந்த மாதிரிக்கு மடியுங்க. இந்த மாதிரி முக்கோணியாக வரணும். பிறகு இங்கே வந்து கொஞ்சமாக எப்படி இப்படி வரைக்கும் மடிக்க வேண்டிய அப்படியே சேப்படுத்த வேண்டியதான அவ்வளோதான் வேலை. இப்போ வந்து நாங்கள் ரேயில் வச்சுக்கொள்ளுவோம். பார்த்தீங்களா, இந்த மாதிரி. ஓகே, இப்போ வந்து நாங்கள் அடுத்த பண்ணையும் வச்சுக்கொள்ளுவோம். இனிமேல் இப்படியே நாங்கள் ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கு பிறகு நாங்கள் அவனில் வச்சு எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ வந்து எங்களுக்கு சரியாக பதினஞ்சு நிமிஷம் ஆயிட்டுது பாருங்கோ. அங்கால வந்து நாங்கள் ரே ரெண்டு ரயிலையும் நான் அடுக்கி வச்சுட்டேன் இந்த மாதிரி. ஓகே, இப்போ வந்து நாங்கள் இதுக்கு என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், நீங்கள் மேலால் ப்ரௌன் கலராக வரணுன்றதுக்காக முட்டை பூசுவீங்கள். நான் வந்து பால் தான் பூச போகிறேன். மேலால் கொஞ்சம் பால் பூசுவேன். இது பூசினா தான் நல்ல ப்ரௌன் கலரில் வரும். ஓகே, வந்து நாங்கள் பால் எல்லாம் மேலால் பூசிட்டோம். இன்னும் வந்து வாங்குவோம், நாங்கள் அவனில் வச்செடுப்போம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் பண்ணை அவனில் வச்சு எடுப்போம். அவன் வந்து நான் ஏற்கனவே போட்டிருந்தேன். நான் இப்போ நாங்கள் நிப்பாட்டி போட்டு அவனுக்குள்ளே வச்சு எடுப்போம். ஓகே, மூடிடுவோம். அதோடு வந்து நாங்கள் எத்தனை நிமிஷம் மட்டும் பார்ப்போம். இந்த பாகை வந்து நான் நூற்றி எண்பதில் விட்டுருக்கிறேன். நூற்றி அறுபதுலேயும் விடலாம். ஓகே, அடுத்தது வந்து நிமிஷத்தில் மேலும் கீழும் மேலும் கீழும் விட்டுக்கொள்ளுங்க. மற்ற நிமிஷம் வந்து நான் முப்பத்தஞ்சு நிமிஷத்தில் விட்டுக்கொள்கிறேன். இன்னும் வந்து நாங்கள் போய் நான் அப்புறம் எப்படி வந்திருக்கேன்னு சொல்லி பார்ப்போம்.
இப்போ வந்து எங்களுக்கு பன்ஸ் எப்படி வந்திருக்குன்னு சொல்லி நாங்கள் திறந்து பார்த்துருவோம். வாவ், இன்னும் ஒரு பிரச்சனை என்ன நடந்து போச்சுன்னு சொன்னால், இந்த நாங்கள் இந்த பன்ஸ் வந்து வேகி கொண்டு கேட்கல கரண்ட் நின்றுடுது. அதனால் கொஞ்சம் டல் ஆகிடுது எனக்கு மேடம். சரி, செஞ்ச வேலையை நாங்கள் ஒழுங்காக செய்வோமே வேண்டி போட்டு ஒரு மாதிரிக்கு வச்சு எடுத்துட்டேன். பார்த்தீங்களா, மனசு வந்து ரெடி ஆகிட்டுது. நாங்கள் வெளியால் எடுத்துருவோம். சரியான சூடு. பார்த்தீங்களோ, பன் எப்படி வந்திருக்குன்னு வேங்க. இப்படி அமர்த்தி போட்டு விட்டால் இந்த மாதிரி வரணும். இதுதான் உண்மையான பன்.
பார்த்தீங்களா என்ன சொப்டாக இருக்கணும். இந்த உங்களுக்கே பார்த்தா அவ்வளோங்க கொஞ்சம் பாருங்க. அந்த சொப்டில் அந்த கரண்ட் நின்றதால தான் அந்த புஷ்ஷண்டு வந்தது. அப்புறம் கரண்ட் நிற்க அந்த டக்குண்டு அது சுருங்கிட்டுது பார்த்தீங்களா இந்த மாதிரிக்கு. ஆனால் நல்ல வடிவாக ஒரு மாதிரிக்கு நான் செய்து எடுத்து தெரிஞ்சு பாருங்க. உங்களுக்கே எவ்வளோ அங்கே இந்த இப்படி சொப்டாக வந்திருக்குன்னு சொல்லி இப்படி தான் சுருக்கமாக வந்துட்டே தவிர இப்போ வந்து நாங்கள் சூட்டோடையே பட்டரை பூசிக்கொள்ளுவோம். மேலால் பட்டரை பூசுவோம். அப்போ தான் அந்த சைனிங்காக வரும். இந்த மாதிரி சைனிங்காக இருக்குது பாருங்க. பட்டரை பூசினா சைனிங்காக அப்படியே வரும். அந்த மா வந்து சொப்டண்டபடியாக அப்படியே அந்த டக்குன்னு பனசு பனசோ பானோ கரண்டு சூடு போகாட்டால் அப்படி தான் புஷ்ஷண்டு போகும். ஒன்றும் செய்யலாது. நான் இன்னொரு வாட்டி நான் எப்போ நேற்று ரெண்டு மூணு தடவை எங்களுக்கு கரண்டு குழப்ப வலிக்கிறது. ஓகே, இப்போ வந்து நாங்கள் நல்ல வடிவாக பட்டரெல்லாம் பூசிட்டோம். இனிமேல் வாங்குவோம். நாங்கள் கொஞ்ச நேரமாக சாப்பிட்டு பார்க்கணும் தான். நான் கொஞ்ச நேரம் ஆறட்டுக்கும். ஆறின பிறகு நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். இப்போ வந்து பன் வந்து நல்ல வடிவாக ஆறிட்டுது. நாங்கள் வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றுவோம். பார்த்தீங்களா? இந்தா காட்டுங்க. பார்த்தீங்களா சொப்ட்டு? இந்தா எல்லா பக்கமுமே வேகி நல்ல சொப்டாக வந்திருக்கு. இந்த மாதிரி எல்லாமே அந்த மாதிரி தான் வந்திருக்கு. பார்த்தீங்களா? பின்பக்கம் எல்லாம் வேகி இந்த மாதிரி பார்த்தீங்களா? ஓகே, இனிமேல் வந்து நாங்கள் எப்படி டேஸ்ட்டுன்னு சொல்லி சாப்பிட்டு பார்ப்போம். இப்போ வந்து எங்களுக்கு பன்ஸ் எல்லாம் ரெடி ஆகிட்டுது. நாங்கள் சாப்பிட போகிறோம். என்ன வாங்க, நாங்கள் எப்படி பன்ஸ் வந்திருக்கோன்னு சொல்லி முன் பார்ப்போம்.
ஓகே,
இங்கே பார்த்தீங்களா? இந்த
முக்கியமான பிரச்சனை எங்களுக்கு இன்றைக்கு கரண்ட் நின்று வந்து.
கரண்ட் நின்றுடுது. இப்போ வந்து நாங்கள் கொண்டு பிச்சு பார்ப்போமா?
ஆ அப்புறம் என்ன?
பார்த்தீங்களா எப்படி இருக்கு?
ஓகே, சூப்பராக இருக்கா.
நல்ல வடிவாக வந்திருக்கு. என்ன
கரண்ட் நின்று வந்தாலும் பனிஷ்மெண்ட் வேகி இருக்கா.
இந்தாங்க
ஓகே, ஆனால் இந்த பக்கமெல்லாம் வேகி இருக்கு வடிவா.
சாப்பிட்டு பார்ப்போம்.
என்ன
ம், எல்லா பக்கமும் போயிட்டு. ஆனால் கொஞ்சம் ரெண்டு தடவை நாங்கள் விர விட்டு போட்டு நாங்கள் அதால் ஒன்றும் செய்.
கரண்ட் பிரச்சனை ஆகிட்டு
ம், சொப்டாக இருக்குது.
பஞ்சம் நல்லா இருக்குது.
ம், அதோட எங்களுக்கு நல்ல காற்று மழையும் என்ன.
குளிர் ஒரு பக்கம்.
ம், நல்ல டேஸ்ட்டாக தானே இருக்குது. அவன் இருந்தால் காணும். ஆனால் இதை விட நான் இன்னும் ஒரு அவன் ஒன்று எடுக்கணும். என்ன சொன்னால் இது காணாது. என்ன சொன்னால் அங்கே மற்றது ரெண்டாம் தரம் பற்றி அங்கே போய் கொண்டு இருக்குது. என்ன?
ஏன்னா அந்த டைம் கூட பிடிச்சி கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக செய்கிறதுக்கு நாங்கள் இன்னொரு அவனொன்று கண்டிப்பாக எடுக்கணும்.
ம்
எடுத்துட்டு தான் நாங்கள் இன்னும் கணக்க இது செய்ய கிடக்கு. ஒன்று கண்டிப்பாக ஒரு அவனொன்று எடுக்கத்தான் வேணும்.
ம்
ஆனால் சொல்லி வேலை இல்லையா?
ம் நல்ல பி- பஞ்சு என்ன? ம் நாங்கள் நல்ல பஞ்சாக வந்தது. ம் இந்த பான் மாதிரி போய் பாருங்க என்ன.
ஆ
ம் ஓகே, இதே மாதிரி நீங்களுமே செஞ்சு பாருங்க. நாங்களும் இதே மாதிரி இதே மாதிரி இன்னும் இன்னும் வேறு வேறு மனசு ஐட்டங்கள் எல்லாம் போடுவோம். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. ஓகே, நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம்.
ஓகே.
ஓகே, லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஒரு இன்னும் இன்னும் நல்ல நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.